அனைவருக்கும் வணக்கம். நான் உழவர்களின் நண்பன் தீனா அக்ரி. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மஞ்சப்பயிரில் வரக்கூடிய வேர் அழுகல் மற்றும் வேர்ப்புழுவை கட்டுப்படுத்த எந்தெந்த மருந்தை பயன்படுத்தினா எந்தெந்த மருந்தை பயன்படுத்தி கட்டுப்படுத்தலாங்கிறத பற்றியும், இந்த மருந்துகளை பயன்படுத்திய விவசாயிகளின் ஃபீட்பேக் பற்றியும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
அதுக்கு முன்னாடி என் சேனலை புதுசாக பார்க்குற அனைத்து விவசாயிகளும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் நான் போடுற வீடியோவை முழுசாக பாருங்கள். ஏன்னா இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ண காரணமே விவசாயிகள் பயன்பெறணுங்கிறதுக்காகத்தான் இந்த சேனலை ஸ்டார்ட் பண்ணினேன். அதனால் நான் போடுற வீடியோவை பொதுவாக பார்த்தீங்கன்னா மூணு டு எட்டு நிமிஷத்துக்குள்ளே தான் இருக்கும். அதனால் நான் போடுற வீடியோவை பாதியோடு பார்த்துட்டு போனீங்கன்னா முழு தகவல் தெரிஞ்சுக்க முடியாது. அதனால் அனைவரும் கண்டிப்பாக முழு வீடியோவை பார்த்து பயன்பெறுங்க.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsor by Paymote app. இந்த பேமோட்டி ஆப் ஒரு இ காமர்ஸ் செயலியாகும். இந்த பேமோட்டி is e commerce செயலியின் மூலிமா நமக்கு தேவையான காய்கறிகள், சமையலுக்கு தேவையான பொடி வகைகள், பால் மற்றும் முட்டை சம்பந்தமான பொருட்கள், குளிர் சாதனங்கள் குளிர் சாதனங்கள் மற்றும் ஸ்நாக்ஸ் போன்ற அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான பொருட்கள் பேமோட்டி செயலியின் மூலிமா நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். இந்த இந்த செயலியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணும்னா இந்த பேமோட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருட்களை ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மஞ்சள் பயிரை பொறுத்த வரைக்கும் வேர் அழுகல் இருந்துச்சுன்னா பியூர் மெட்டலாக்சி அரை கிலோ, ரோக்கோ டெக்னிக்கான தைப்னெட் மீத்தல் கால் கிலோ, சிஓசி ஒரு கால் கிலோவை ஒரு ஏக்கருக்கு கரைச்சி விடுங்க. இதன் மூலிமா பார்த்தீங்கன்னா உங்கள் மஞ்சளில் ஏற்படுற வேர் அழுகலை கட்டுப்படுத்தலாம். அடுத்ததாக மஞ்சளில் வேர்ப்புழுவோட தாக்கம் அதிகமாக இருந்ததுன்னா Aries கம்பெனியோட Nemo check என்ற மருந்தை ஒரு ஏக்கராக்கு ஒன்றரை லிட்டர் டு ரெண்டு லிட்டரை ஒரு ஏக்கருக்கு கரைச்சி விடுங்க. இதன் மூலிமா வேர் அழுகலையும் கட்டுப்படுத்தலாம். அடுத்ததாக இந்த Nemo check பயன்படுத்திய ஃபார்மரோட ஃபீட்பேக் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
என் பேர் வாசுதேவன். நான் ஈரோடு மாவட்டம் கொடுமுடி வட்டம் தெற்குப்புதுப்பாளையம். நான் நாலு ஏக்கரா மஞ்சள் பயிரிட்டுக்கிறேன். தண்டலுகள் வேரலுகளுக்கு Nemo check வந்து கரைச்சி விட்டேன். ஓரளவுக்கு ரிசல்ட் நல்லா இருக்குது. அது ஒரு கண்ட்ரோல் ஆயிடுச்சு. பக்க குருத்து நிறையா வந்திருக்கு.
என் பேர் ராமசாமி, ஈரோடு மாவட்டம் தாமரப்பாளையம். மஞ்சள் வந்து ஆறு ஏக்கரை விவசாயம் பண்ணியிருக்கிறேன். தார்கா பூஸ்டில் செடி வளர்ச்சி இல்லாத வெள்ளையாக இருந்தனால உரத்தோடு கலந்து போட்டேன், பரவாயில்ல.
செம்பரன்னு ஃபஸ்ட் டோஸ்க்கு அடித்தா அது கேட்கல, ஜெகன் கலந்து அடித்தா கண்ட்ரோல் ஆகிருக்கு. இது அழுகல் இருந்தது, நெமோ செக்கு கலந்து விட்ருக்குறோம். இப்போ ஒரு மாதிரி இருக்குது.
இந்த Nemo check என்ற மருந்து வேலம் பிரைமுக்கு மாற்று மருந்தாகும். வேலம் பிரைமோட இந்த மருந்து கம்மியான ரேட்டுக்கு இருக்கிறதுனால, அதை விட நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கிறதுனால நீங்கள் இந்த மருந்து வாங்கி பயன்படுத்துங்க. இந்த மருந்து வேணும்னா எனக்கு கால் பண்ணி ஆர்டர் போட்டுக்குங்க.
மேலும் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
எங்களோட உழவர்களின் நண்பன் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதனால் விவசாயிகள் அனைவரும் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் விவசாயம் சம்பந்தமான செய்திகள் மற்றும் காய்கறி பயிர்களின் விலை நிலவரங்கள் போன்ற விவசாயம் சம்பந்தமான தகவ தகவல்கள் தினந்தோறும் பகிரப்படும்.
மேலும் விவசாயம் சம்பந்தமான இன்னும் நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலில் அப்லோடு பண்ணுவோம். அதனால் அனைத்து விவசாயிகளும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. உணவூட்டும் விவசாயத்திற்கு உயிரூட்டுவோம். நன்றி, வணக்கம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.